அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹுவிற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக சில உபதேசங்களை அல்லாஹு தாலா நமக்கு வழங்குகின்றான். அந்த வகையில் ஒமன் தாப வ அமில சாலிஹன், எவர் தௌபா செய்து சாலிஹான நற்செயல்கள் செய்கின்றாரோ, ஃபஇன்னஹு யதூபு இலல்லாஹி மதாபா, அவர் நிச்சயமாக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடியவராவார் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றார். இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு மனிதன் சாலிஹான அமல் செய்து பாவ மன்னிப்பு கோருகின்ற பொழுது அல்லாஹ்னுடைய மன்னிப்பையும் பெறுகின்றான், அதே போன்று அல்லாஹ்னுடைய நெருக்கத்தையும் பெறக்கூடியவனாக இருக்கின்றான். அது மட்டுமல்லாது ஒரு மனிதன் மன்னிப்பை பெறுவதற்கு பணிவு மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. இப்போ ஒரு மனிதன் தௌபா செய்கின்றானேயானால், பாவ மன்னிப்பு தேடுகின்றானேயானால், அந்த மனிதனிடத்துல பணிவுங்கிறது மிக அவசியமாக தேவைப்படும். கௌரவமாக என்ன செய்யக்கூடாது, என்ன மன்னிச்சுக்கையா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யக்கூடாது, இது ஒண்ணக்கூடாது. ரொம்பவும் பணிவோடு அல்லாஹ்விடத்துல தான் செய்த குற்றத்தை உணர்ந்து மனம் வருந்தி அல்லாஹ்விடத்துல பணிவோடு கேட்டால் அல்லாஹு தாலா என்ன செய்யறான், அந்த தௌபாவை, பாவ மன்னிப்பை அந்த மனிதனுடைய சாலிஹான நற்செயலின் காரணமாக அல்லாஹு தாலா மன்னிக்கின்றான் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். வரலாற்றில் ஒரு செய்தி, அதாவது யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பதை முடிவு செய்யும் உரிமை நமக்கில்லை, அல்லாஹ் ஒருவனுக்கே தான் இருக்கின்றது அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். இந்த சம்பவம், நான் சொல்ல போகிற சம்பவம் மிகப்பெரிய ஒரு பாடத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளியே சென்ற பொழுது அவர்களுடன் பனு இஸ்ரவேலர்களை சார்ந்த ஒரு நல்ல மனிதரும் சென்றாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாத்தோடு என்ன செஞ்சாங்க, ஒரு நல்ல மனிதர், பனு இஸ்ரவேலர்களிலிருந்து ஒரு நல்ல மனிதர் என்ன செஞ்சாங்க, சென்று கொண்டிருந்தாங்க. இந்த இருவரையும் பார்த்த மற்றொருவர், இந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பனு இஸ்ரவேலர்கள் உள்ள அந்த நல்ல மனிதரும் சென்று கொண்டிருப்பதை பார்த்த மற்றொரு மனிதர் என்ன செய்யறாங்க, அவங்களும் பின்தொடர்றாங்க. பின்தொடர்ந்து செல்லு செல்லக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அவர் யாருன்னா, அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களிலேயே பெரும் பாவி என்று அறியப்பட்ட ஒரு மனிதர். மூன்றாம் மனிதராக செல்லக்கூடிய அந்த மனிதர் மக்களால் மக்களிலேயே பெரும் பாவி என்று அறியப்பட்ட அந்த காலத்து மனிதர் அவர். அந்த மனிதர் என்ன செய்கின்றார், தான் செய்த பாவத்தை நினைத்து மனம் உடைந்தவராக சங்கை நிறைந்த அந்த இருவரை விட்டும் ஒதுங்கி ஒரு இடத்துல அமர்ந்தவராக அல்லாஹ்விடத்துல என்ன செய்யறாரு, துவா செய்யறாங்க. எப்படி துவா செய்யறாங்க, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடுவாயாக என்று துவா செய்யறாங்க. நான் ஒரு பெரும் பாவியாக இருக்கிறேன் அப்படிங்கிறது மக்களால் அறியப்பட்ட ஒரு நிலைமையில இந்த நல்லோர்கள் கூட நானும் போறேன், என்னையும் நீ மன்னிச்சு விடுவாயாக என்பதாக ஒரு இடத்துல தனிமையில இருந்து அல்லாஹ்விடத்துல என்ன செய்யறாங்க, துவா செய்யறாங்க. அதே நேரத்தில் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் வந்த அந்த நல்ல மனிதரோ அவரும் துவா செய்யறாங்க. எப்படி துவா செய்யறாங்க, யா அல்லாஹ் நாளை மறுமையில் என்னையும் இந்த பாவியையும் ஒன்று சேர்த்து விடாதே என்று துவா செய்கின்றார்கள். இந்த நேரத்துல தான் அல்லாஹு தாலா என்ன செய்யறான், ரப்புல் ஆலமீன் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு வஹி அனுப்பி வைக்கிறான். தற்போது என்னிடம் முறையிட்ட அந்த இருவருக்கும் இருவருக்கும் இருவருடைய துவாவிற்கும் நான் பதிலளித்து விட்டேன். தற்போது என்னிடத்துல ஒரு மனிதர், இரண்டு மனிதர்களும் என்ன செஞ்சாங்க, என்னிடத்துல துவா செஞ்சாங்க. அந்த இருவரும் செய்த அந்த துவாவிற்கு நான் பதிலளித்து விட்டேன். நான் அந்த நல்ல மனிதரின் துவாவை நிராகரித்து விட்டேன். அந்த நல்ல மனிதரின் துவாவை நிராகரித்து விட்டேன். பாவியான மனிதரை நான் மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹு தாலா என்ன செய்யறான், வஹியை அறிவித்தான். இந்த செய்தி ரிசாலத்துல் குரேஷியா லி இமாமி அப்துல் கரீம் குரேஷியே ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, யாரையும் இவங்க பாவி என்று சொல்வதற்கு நமக்கு உரிமை இல்லை. ஏன்னா அவங்க வெளிப்படையில பாவம் செய்தவர்களாக இருந்தாலும் கூட மறைமுகமாக அல்லாஹ்விடத்துல என்ன செஞ்சிருப்பாங்க, பாவ மன்னிப்பு கோரி இருப்பாங்க. அவன் மன வருந்தி என்ன செஞ்சிருப்பாங்க, துவா செஞ்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களை பார்த்து நம்ம என்ன செய்யக்கூடாது, இவன் பாவி, இவனோடு என்னை சேர்த்து விடாது அப்படின்னு சொல்லி நாம் என்ன செய்யக்கூடாது, யாரையும் துச்சமாக கருதி விடக்கூடாது. ஏன்னா இந்த உலகத்துல எல்லாருமே பாவம் செய்யக்கூடியவங்க தான். இந்த உலகத்துல குல்லு பனி ஆதம ஹத்தாவுன் வ ஹைரு ஹத்தாயின் வ ஹைரு ஹத்தாயின் அத்தவ்வாபுன் அப்படின்னு சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸுகளையெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆதமுடைய மக்கள் அனைவரும் தவிரல தவறிழைக்கக்கூடியவங்க தான். அதுல சிறந்தவங்க தௌபா செய்யக்கூடியவங்க. ஓ ஹைரு ஹத்தாயின அத்தவ்வாபுன, பாவ மன்னிப்பு கோரக்கூடியவங்க அப்படிங்கிறத நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்கு இணங்க எல்லா மனிதர்களுமே நல்லவர்களாக இருந்ததில்லை. ஒரு காலகட்டத்துல சில தவறுகளை செய்து அந்த தவறை உணர்ந்து அல்லாஹ்விடத்துல தௌபா செய்து சாலிஹீன்களாக, நல்லோர்களாக, சீமான்களாக, ஒரு சிறந்த மனிதர்களாக வாழ்ந்த சரித்திரங்களை எல்லாம் நாம படிச்சிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். அப்படிப்பட்ட சாலிஹீன்களுடன் என்னை சேர்த்து வைப்பாயாக அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் என்ன செய்யறோம், துவா செய்யறோம். அப்ப அவங்கெல்லாம் சாலிஹானவர்களாக மாறியதற்கு காரணம் என்ன? சில தவறை செய்து அந்த தவறு எவ்வளவு பெரிய ஒரு குற்றத்திற்குரிய ஒரு செயல் என்பதை உணர்ந்து அவங்க சீர்திருத்தம் பெற்று ஒரு சாலிஹீன்களாக, நல்லோர்களாக மாறி இருக்கின்றார்கள். அதுல சஹாபாக்கள் இருக்கிறாங்க, வலிமார்கள் இருக்கிறாங்க, இப்படி எத்தனையோ பெரும் பெரும் சீதேவிகள்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தன்னுடைய நிலைகளை மாற்றி பெரும் ஒரு சாலிஹீன்களாக, நல்லோர்களாக வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்களத்தான் நம்ம என்ன செய்யறோம், இன்று வரை நாம பின்பற்றி கொண்டு இருக்கிறோம். அந்த நிலைமையில நாம என்ன செய்யக்கூடாது, யாரையும் பார்த்து இவன் பாவி, இவனோடு என்ன சேர்த்து விடாது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யக்கூடாது, ஒரு மனிதரை பார்த்து நம்ம சொல்வதற்கு நமக்கு உரிமை இல்லை. ஏன்னா அந்த மனிதரை அல்லாஹு தாலா மன்னித்திருக்கலாம். அதனால நாம என்ன செய்யக்கூடாது, எந்த மனிதரையும் பார்த்து எந்த குறையிலையும் நம்ம ஈடுபட்டு விடக்கூடாது. யா அல்லாஹ், என்னை சாலி சாலிஹீன்களுடன் நல்லோர்களுடன் சேர்த்து வைப்பாயாக அப்படின்னு சொல்லி நம்ம துவா செய்யலாம். அல்லாஹு தாலா நம்மளை என்ன செய்வான், சீதவிகளாக ஆக்குவான் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். இல்லாமல் அல்லாஹ் அத்தகைய நல்லோர்களுடன் வாழ இறைவன் கிருபை செய்வானாக. அதே போன்று அந்த அல்லாஹ்விடத்துல ஒவ்வொரு நாளும் தௌபா, பாவ மன்னிப்பு கோரி சாலிஹான நல்ல அமல் செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.